எத்தனையோ மாடு இருக்கு, இது போல பார்த்ததில்லை, இந்த மானை பார்த்ததானே,
இந்த மானே பார்த்ததாலே
இந்த மானை பார்த்ததானே ஓடோடி நானு வந்தேன்.
அழகுள்ளமா எனதாசைமான்
அழகுள்ளமா அழகுள்ளமா.
எனதாசைமா.
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ன ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கணும் மானா. சொல்லுங்க பாப்பா. என்ன
மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறை அனுமதி. ஜிஞ்சி நாக்கடி தீனாக்கு நாக்கடி தின்னு நாக்கடி.
சிஞ்சன்னா கடி சனக்கனா கடி சிஞ்சன்னா கடி செல்லண்ணா
ஏழங்கோயிலே ஏலமல வெயிலே ஆலோலம் பாடும் மன்னமே ஒயிலே பாடாத வாழை குறித்தே மானே வந்தேனே நானே தானே. பாடாத வாழை குறி
வாடாத குருத்தே ஆமானே.
வந்தேனே நானே தானே.
ஏ சிஞ்சன்னா கடி சனக்கனா கடி சிஞ்சன்னா கடி செல்லண்ணா சிஞ்சன்னா கடி சனக்கனா கடி சிஞ்சன்னா கடி செல்லண்ணா.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிச தொட்டு போட்டா பெண்ணரிசி சுட்டது ஏண்டி மனச தெம்மாங்கு பாட்டு படிச்சே ராசா கும்முன்னு பூத்து கொழும் தெம்மாங்கு பாட்டு படிச்சே ராசா
குழுங்குதிலே அசா குழுங்குதிலே அடிகான குயிலே விளையாடும் மயிலே திகான உனக்கு அருமையிலே.
அடிக்கான கூய் உன்னைய நீ கன்னிமானோ உனக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏழேழும் குயிலே எழுமான உயிலே
ஆலோலம் பாடும் மன்னமே ஒயிலே பாடாத வாழை
வாழ குருத்தே அமானே.
வந்தேனே நானே நானே. உன்னை எண்ணி கன்னிமானோ ஓடுது பாரு தேசமங்கோ உங்களை தான் கண்டு போட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமங்கோ ஒரு உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போ ஊரென்ன உலகம் என்ன
ஏ ஏ ஏ இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும் போ. அடிவானம் இருக்கு ஒரு நீரும் இருக்கு, மாலை முடிக்க நல்ல யோகம் இருக்கு. விட்டகோர தொட்டகோர ஒண்ணுக்கள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏழேழங்குயிலே களவான உயிரே
அருள பாடும் மன்னமே ஓயிலே
இவாளாத வாழ குருத்தே ஆமானே.
வந்தேனே நானே தானே படத வலை குறித்தேயமானே வந்தேனே நானே தானே.
ஏ சிஞ்சனா கடிச்சனா கணா கடி சிஞ்சனா கடிச்சனா சிஞ்சனா கடிச்சனா கணா கடி சிஞ்சனா கடிச்சனா சிஞ்சனா கடிச்சனா கணா கடி சிஞ்சனா கடிச்சனா.
ஆக மாடு ஏன்னா விடிகிற வரைக்கும் இந்த சுறுசுறுப்பு இருக்கணும். ஆமா, சுறுசுறுப்பும் பரபரப்பும் அந்த குறையில்லாம தொழிலில் ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
சுறுசுறுப்பு குறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், சங்கத்து பக்கமே போகக்கூடாது, காலன்ற தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்.
அது சரிதான்.
ஆமா, அப்படி இருந்துட்டாலும் ஆக
நல்ல உழைப்பு. ஆ சொல்லுங்க பாப்பா.
சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் அனுமதி அனுமதி கேட்டு பிடிக்கணும், அப்படித்தானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
குட்டி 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 குட்டின்னு கெட்டிக்காரத்தனமா சுட்டித்தனமான ஒரு பேச்சு, அருமையான பாடல், நல்லதொரு தீர்மானம். எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலை வர்றேன்.
வெள்ளிமலைனா என்ன மலை? கழுகுமாமலைன்னு வாங்க.
கழுகுமலை,
அப்பேற்பட்ட கழுகுமாமலையில இருந்து இது என்ன மலை?
வேலி மலைச்சாரல், ஆ யாகா முனிவர்கள்
வேள்வி மலை சாரல. வேள்வி என்றால் என்ன? யாக வளர்க்கக்கூடியது முனிவர்கள் வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
எல்லாம் ஒரு வேலை தான்.
என்ன வேலை?
எனக்கு தேவை இருக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
காரணத்தோட வந்திருக்கீங்க.
ஆ
காரணம் இல்லாம தோரணம் கட்ட முடியாது. ஏன்னா இப்ப ஏற்பட்ட பகுதிக்கும் இப்ப ஏற்பட்ட தொகுதிக்கும் ஒரு ஆள் வரணும்னா எப்படி? எப்பேற்பட்ட ஆள் வரணும்? எப்பேற்பட்ட ஆள் வரணும்?
தகுதி உள்ள வந்தா எந்த ஒரு மாமனிதரும் நல்ல ஒரு பகுதிக்கு போக முடியும்.
ஆக இப்ப ஏற்பட்ட பகுதிக்கு தொகுதிக்கு வந்துட்டா ஒரு தகுதியான ஆளு தேவை.
ஆமா ஆமா ஆமா.
தகுதியான ஆளு கமுதிக்கார் வந்திருக்கீங்களாக்கும்.
ம் ஆமா
சார் இருக்கட்டும். ஆக தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல். ஆக தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட இப்ப திட்டமிட்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
மானுங்கதான் இருக்கு, அப்படித்தானே?
ம் கண்டிப்பா.
இப்ப கையில என்ன பொருள் வச்சிருக்கீங்க?
கணை என்ற பேர், சிலிமுகம்.
கடைக்கு மாற்று பெயர் இருக்கா? சிலிமோ கடைக்கு மாற்று பெயர் இருக்கா?
எத்தனை பேர் இருக்கு?
எத்தனையோ பேர் இருக்குன்னு சொல்லக்கூடாது. எத்தனை பேர் இருக்கு?
உங்க கையில் என்ன இருக்கு?
என் கையில கவன் இருக்கு.
எத்தனை பேர் இருக்கு
கவனுக்கு ஐந்து பேர் உண்டு.
சொல்லுங்க பாப்பா.
அடே அப்பா, நீங்க சொல்லுங்க போ, நாங்க சொல்லுவோம்.
அப்படியா?
அப்படிதான் போ, சொல்லுங்க.
இப்ப நாங்க கேட்டா சொல்ல மாட்டீங்க.
சொல்லுங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மான் குட்டி இங்க இருக்கு அப்படின்னீங்க. ஒரு வேடுவர் கையில என்ன பொருள் முத கொண்டு வரணும்? வில்லு, அம்பு, அம்பரா துணி கொண்டு வரணும். சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதுக்கு பேர் என்னது?
விநாயகா
சிவவிநாகம் என்று பொருள். மன்மதே ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதுக்கு பேர் கரும்பு என்று பொருள்.
கரும்பு உள்ளு.
மகாவிஷ்ணு ஒரு வில்லு வச்சிருந்தாரு, சாரங்கம் என்று பொருள்.
ஆமா.
அதே போல அர்ஜுனை ஒரு வில்லு வச்சிருந்தாரு, காண்டிபம் என்று பேரு.
கண்டிப்பா.
ராமர் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, கோதண்டை. இப்படி எல்லாரும் வில்லு வச்சிருந்தாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
நீங்களும் வேட்டைக்காரர் தானே, எதுக்குப்பா அந்த வில்லு அம்பரா துணியெல்லாம் எங்க?
காரணம், ஒரு சீவராசி அடிச்சு கொள்வதாக இருந்தால் மட்டுமே வில்லு அம்பு அம்பரத்து எல்லாம் தேவை.
என்ன காரணம்? சரி, ஆ சரி.
இதை அடிச்சு கொள்ள நான் வந்திருக்கேன், மான கையால் பிடிக்க வந்திருக்கேன்.
ஓ, கையால பிடிக்கணுமா?
அதனால இதெல்லாம் தேவையில்லை.
கையால யாரும் பிடிச்சிருக்காங்களா?
யாரும் முடிச்சதில்ல,
யாரும் பிடிச்சதில்லைன்னு யாரு பிடிச்சிருக்கா?
சிவன் முடிச்சுக்காரு.
சிவன் எப்படி பிடிச்சிருக்காரு?
ரெண்டு பேரும் இல்ல.
இரண்டு விரல்கள் எப்படி பிடிச்சாரு?
ம்
தாடுகாவல் ரிஷிமார்கள் ஏவுகணையாக ஏவி விடப்பட்ட மான பிடிச்சாரு. ஒரு மான தலையில, மற்றொரு மான உடம்புல சரிபாதியா, இன்னொரு மான இரண்டு விரலால பிடிச்சாரு.
ஆமா.
அவர் யார்? எமுத இறைவனா?
அப்ப இறைவன்.
தெய்வ பிறவி தானே, கடவுள் தானே.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட தெய்வ பிறவி கடவுள் சிவபெருமானாகப்பட்டவர், ஈசனாகப்பட்டவர் இரண்டு விரலால பிடிச்சாரு. அவர் பிடிச்சாரு, உங்களால முடியுமா? முத
பக்தன் பெரியவனா பகவான் பெரியவனா?
பகவான் இல்லாம பக்தன் கிடையாது, பக்தன் இல்லாம பகவான் கிடையாது.
பக்தன் பெரியவனா பகவான் பெரியவன் என்றால் அப்புறம் என்னமா, எல்லாமே அதுக்குள்ள அடக்கம் முடியும்.
பக்தன் பக்தன் தான் பெரியவன். அப்படியா? அப்ப உங்களால முடியும்ன்றீங்களா? முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம்.
ம்
மனிதனுக்கு பல நம்பிக்கை, அதிலே முயற்சியே திருவினையாக்கம் இருக்காங்க.
நம்பிக்கை. கண்டிப்பா கண்டிப்பா.
முயற்சி செய்தால் முடியாது உண்டு இருக்காங்க. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமை வெல்லுமா?
வெல்லாது.
வெல்லவே வெல்லாது. இப்ப சொல்லுங்க, சிலிமோ கணக்கு எத்தனை பேர் இருக்கு?
எத்தனை பேர்கள் இருந்தாலும் கூட
எத்தனை பேர் இருக்கு? எத்தனை பேர் இருக்கு?
அம்பு, கணை, கணையாம், உதனம், அணு, அத்திரம், தங்கபத்திரம், நட்சத்திரம், ஏவு, ஏ, உயர்ச்சி, இகம், கதிரம், பரிசு, நுனி, ஆங்காரம், ஆசுகம், அவனாளி, இடங்காரம், நான் என்று சொல்லக்கூடியது. இந்த கணைக்கு மொத்தம் இருபது பேர் உண்டு.
ஒரு கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாயா?
பரவாயில்ல, நம்ம புள்ள தானே, கை தட்டுங்க. ஆ சரி, ஆக இருங்க.
இல்லையா?
சிலிமுக கணைக்கு இருபது பேர் உண்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இப்ப கவனுக்கு ஐந்து பொருள் பேர் இருக்கு அப்படின்னு. கவன், தளிர், பொழிர், புடிசில், குளிர் என்று சொல்லக்கூடிய ஐந்து பொருள் உண்டு இதுக்கு. இப்ப நான் கேட்கிறேன், இந்த சிலிமுக கணையோட தன்மை தெரியுமா உங்களுக்கு?
ஏற்பு,
இயற்பா?
காந்தம்.
ஓ, ஈர்ப்பு, ஈர்ப்பு விசை, காந்த சக்தி, கவரக்கூடியது.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா கோரம், அகோரம், காந்தம் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா காந்தம். காந்தம்னா எப்படி?
காந்தம்னா இரும்பு காந்தம் பக்கத்துல இருந்தா என்ன செய்யும்?
அது ஒட்டிக்கிறோம்,
இரும்பு காந்தம் ஒன்றா இருந்தா ஒட்டிக்கிறேன்.
ஒட்டிக்கிறோங்க. ஆமா, பத்திக்கிறோம்.
பஞ்சு நெருப்பு இருந்தா அனல்ல பத்திக்கிறேன்.
ஆ
இப்போ எங்க இளந்தாரி போய் நானு, நீ குமரி பிள்ளை, நீ என்ன நிற்கிற அப்படின்னா என்ன ஆகும்?
அடே அப்பா, ஆ ஆ என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது.
ரெண்டு பேரும் மனசு வச்சா என்ன தெரியுமா?
ஆ என்ன ஆகும்?
ஆ
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மனம் கொண்டது மாணிக்கம் என்ன?
பெரிய பொம்பளை எது எதுக்கு ஆமா போடணுமோ அதுக்கு மட்டும் தான் ஆமா போடுவோம். இவர் வந்து சொல்றாரு, ஆ ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பக்கத்துல இருந்தால் என்ன ஆகும்? பொம்பளை மனசு இடம் கொடுத்தா தானே எல்லாத்துக்கும்.
அப்படியா?
அண்ணா அப்படித்தான். ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
நல்லா சொல்லுங்க.
கூரை மேலே ஏறி கோழியே பிடிக்க தெரியாதான். கூரை மேலே ஏறி இவனுக்கு கோழி பிடிக்க தெரியாது. இவன் வான மேலே ஏறி நான் வைகுண்டத்தை பார்க்க போனா முடியுமா? அந்த மாதிரி ஏன்ட பேச்சு பேசக்கூடாது, புரியுதா? இப்ப நான் கேட்கிறேன்.
மானங்கட்ட பொம்பளை போட்டானா வேட்டி சர்ரு புருன்னு.
அட துப்பு கட்டவனே, துப்பு கட்டவன், இவனுக்கு வான வெடிக்க போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க? அன்னைக்கு நரகாசுரன் அவனுக்காக போட்டாங்க. தீபாவளி பண்டிகை வந்துச்சு. ஆமா, நரகாசுரன் அரக்கனை அழிக்கணும், அவன் சாகணும், அவன் அவனை அழிக்கணும். அவன் அழிச்சதுக்காகத்தான் அன்னைக்கு தீபாவளி விளக்கேற்றி தீபாவளின்னு ஒரு பண்டிகை உருவானது.
சரி சரி.
அதெல்லாம் காரணம் இருக்கு. போ.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன் வல்லரசு, அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க சொன்னீங்கல்ல இந்த தன்மை, நீங்கல்ல அது வந்து ஈர்ப்பு விசை, காந்த சக்தி உடையது, கவரக்கூடியது அப்படின்னீங்க.
ஆ
உங்க மான் குட்டி இங்க இருக்குனீங்களே, உங்க மான் குட்டிக்கு நேர அந்த காந்த சக்தி உடைய கவ கையில வச்சிருக்க அந்த சிலிமுக கணைய உங்க மான் குட்டிக்கு நேரம் ஒரு காட்டு காட்டி ஒரு நீட்டு நீட்டி உங்க மானை பிடிச்சிட்டு போயிருக்கலாம்ல, பிடிச்சிட்டு போயிருக்கலாம்ல.
உண்மைதான். இதை காட்டினா மா வக்கில்ல சொல்லாமா?
அப்போ அப்போ உங்க மானை பிடிக்க வக்கு இல்ல, மானை பிடிக்க துப்பு இல்ல, சொல்லிட்டு போப்பு புத்தி மட்டும்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்தான்.
சரி,
இதை காட்டினா அப்படின்னா மானுடைய மதியை இழந்துரும்.
என்ன மதியம் இழக்குது? அப்புறம் எதுக்கு கையில கவனு, இது கையில எதுக்கு சிலிமுக கணை எதுக்கு?
இது எப்பொழுது பாருங்களேன், இது வந்து இப்படி தாய் கொடுத்தது, எப்பொழுதும் கையில தான் இருக்கு.
ஆ, தாய் கொடுத்ததா? ஓ, எங்க அப்பா எனக்கு கவன் கொடுத்தது மாதிரி உங்க தாய் கொடுத்து விட்டுருக்காங்களோ?
ஆ எனக்கு அம்மா ஞாபகம்.
சரி சரி சரி, அப்படியா?
ஆ கண்டிப்பா
அம்மாவை மதிக்கணும். பெற்ற தாய் தந்தை உலகத்துல எத்தனை தெய்வம் இருக்கலாம், எத்தனை தெய்வம் இருந்துட்டாலும் நம்மளுக்கு முதல் தெய்வம் நம்மளை பெற்ற தாய் தந்தை அப்படிலாம் இருக்கு.
கண்டிப்பா
சரி, அப்படியெல்லாம் இருக்கட்டும். இப்ப மான்குட்டி இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா இருக்கு.
மான்குட்டி இல்ல.
இங்க பாருமா, நான் பொய் சொல்றேன் நான் கிடையாது.
இல்லப்பா. அப்ப நாங்க போய் சொல்றோமா?
இப்ப மான் இருக்குன்னாலும் சொல்ல வைக்கவா பாப்பா.
நான் மான் இல்லைன்னு சொல்ல ஓகேவா? பாப்போம்.
அப்போ எல்லாருமே வாதி பிரதிவாதி, நீங்க எல்லாம் நீதிபதி மாதிரி.
அண்ணே மான்குட்டி இல்லைன்னு சொல்லுங்க.
மான் இருக்கா இல்லையா?
ஏ மான்குட்டி இல்லைன்னு சொல்லுங்க. ஒரு கல்லுகள் இருந்தா கூட எடுத்துக்கிட்டு எரிங்க இந்த ஆளு.
ஆறு நான் சொன்னா உன் மூக்கம் தான் தெரிஞ்சு போய் பார்த்துக்க.
மான்குட்டி இல்லைன்னு சொல்லுங்க. யாரு? ஓ மண்டே ஒட்டச்சே அப்படிங்க சொல்லுங்கண்ணே. மான்குட்டி இல்லைன்னு சொல்லுங்கண்ணே. அப்படி சொல்லுங்க. இப்ப மானு இல்ல, மானு இல்ல, வள்ளி தான் நிக்கிறேன்ட்டாங்க, போங்க.
அப்படி அப்படி சொன்ன அப்படி பொறுத்தா அப்படி சொன்னா கதை முடிஞ்சு போயிரும். ரெண்டு பேரும் வேணாம், சொல்ல வேணாம்.
என்ன மானு இல்ல, மானு இல்லையா?
மான் இங்கதான் இருக்கு. என்ன சொல்ல வரப்ப? மானை கண்ணால பார்த்த நான் தான்.
அப்ப கண்ணால பார்த்து நாங்க இல்லாத பொருள் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அப்படியா?
என்ன நொப்புடியா? மானு இல்ல. நே மானு இருக்காளையா சொல்லுங்கண்ணே யாராவது. யாரு பக்கம் உட்காந்துட்டு இருக்குன்றது? மானு இருக்கா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. மானு இருக்கா? மானுங்கிறத இருக்கு, மானு இருக்குன்னே. நான் இல்லைன்னு சொல்ல, மானு இருக்கு. மானு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, மானு கொடுக்க முடியாது.
என்ன காரணம்?
அந்த தலையாடிட்டாங்க அண்ணன்.
பந்தய மாட்டுக்காரர்கள்
மானம்
ஆ
டெபாசிட் கட்டுறவர்கள் இங்கு தெற்கு வாசல் வெளியே வந்து உள்ள நுழைவு கட்டணத்தை கட்டும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாங்க வாங்க. அங்கே டெபாசிட் கட்டிட்டு இங்கே மானை நான் பிடிக்க பாருங்க எப்படின்னு நறுக்குன்னு பிடிக்கலன்னு வச்சுக்க,
ஆமா, அவர் பிடிச்சிட்டாரு, அவர் பிடிச்சி கிழிச்சு.
போயா தெரியும் உன்னை பத்தி வல்லரசு.
என்னம்மா போற?
உங்க லட்சணங்கள் தெரியும்.
இங்க வாருமா, இங்க வாரு.
அதனால அவர் வந்து பிடிக்க போறாராம், பிடிக்க.
புலி பதுக்குதுன்னா உன்னை பாயத்தான்.
ஏ பாய்ச்சலுங்க, ஒன்ன பாயத்தான் சொல்லக்கூடாது. ஆமா,
ஆட்டுக்கடை எவ்வளவு பின் வாங்குதோ போய் கொடுக்கும் தலைய.
அதெல்லாம் எங்கிட்டாவது போய் பாஞ்சுக்கிட்டு தெரியுங்க. இப்ப நான் கேட்கிறேன், மான் குட்டிங்க தானே இருக்குன்னு. ஒரே ஒரு விஷயம், இந்த மான் குட்டி வேணும்னா நல்ல ஆம்பளை புள்ள, திறமையான ஆம்பளை புள்ள, என் ஆம்பளை மையன் ஆம்பளை, என் கமுதிக்கார ஆம்பளை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அண்ணே, ரொம்ப வருத்தப்படுவாரா?
சரி,
எதுக்கு அவர் வருத்தப்படுறாரு?
வெற்றியும் தோல்வி யாருக்கு பழகு
வீரனுக்கு அழகு.
கேளு.
பாப்போம், இங்க பாருங்க, சடுவால் வைக்க கூடாது. கேளுன்னு என்ன கேளுங்கன்னு சொல்லணும், சரியா சார்? இப்ப நான் கேட்கிறேன், யுகங்கள் என்பது எத்தனை தெரியுமா? படிச்சிருக்கீங்களா?
நாலு யுகம்னா
நான்கு யுகத்துக்கு பேர் என்னன்னு தெரியுமா?
கிரேதா, திரேதா, துவாபுரி, கலியுகம்னா.
ஆக கிருதாயுகம், திரேதாகம், துவாபரயுகம், கலியுகம் இருக்காங்க.
ஆமா, அதான் ஹரிச்சந்திரன் கதை, ராமாயணம், மகாபாரதம், இதான் கந்தன் கதை நடக்குது.
கிருதாயுகத்துல நடந்தது என்ன கதை? திரேதாயுகத்திலே, துவாபரயுகத்துல, கலியுகத்துல. கிருதாயுகம் எத்தனை வருடத்தை கொண்டது?
ம்,
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம். திரேதாகம் என்பது பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறு, துவாபரகம் என்பது எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலு, கலியுகம் என்பது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. ஆக மொத்தம் கூட்டி பார்க்கும் பொழுது நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடம். இது ஒரு சதுரங்க கணக்கு. அதாவது பிரம்மனுக்கு ஒரு பகல் ஒரு நாளுன்னுவாங்க, அது ஒரு கணக்கு.
ஆமா,
இப்ப நான் கேட்கிறேன், இந்த முதல் யுகத்துல கிருதாயுகத்திலே ஹரிச்சந்திரனுடைய கதை நடந்தது அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஹரிச்சந்திரன் ஆகப்பட்டவர் பொய் சொல்லா வேண்டேன்றாங்க. ஐம்பத்தாறு தேச நாடு நகரத்தை எல்லாம் விஸ்வாமித்திரருக்காக விட்டு கொடுத்ததாக சொல்றாங்க. இது எல்லோருக்கும் தெரியும். நான் கேட்கிறேன், இந்த ஹரிச்சந்திர ஆண்ட தேசம் வந்து ஐம்பத்தி ஆறுனாங்கல்ல, அந்த ஐம்பத்தாறு தேசத்தோட பேர் என்ன? எங்க சொல்லியா பாப்போம். சொல்லியா சவுடல்ல பாரு. அப்படி கை தட்டுனே, நல்லா தட்டுனே, கையா கையா தட்டுனே, நான் பாத்துக்கிறேன். வல்லார் சார் நானானு. இது தேவையா உமக்கு?
கொஞ்சம் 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 விஷயம்.
என்ன விஷயம்?
இந்த பம்மனந்த மேடைன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஐயா அண்ணன் உடைப்பத்தவர், ஐயா உடைப்பத்தவர் அண்ணன் முருகேசன் அண்ணன், அது பெ பெருங்குண்ட ஆளுகள்லாம் இங்கே நடிச்சிருக்காங்க. என்னப்பு? ஆ ஆ அப்படியா? முருகேசன் அண்ணன் பெட்டி, சத்தியமூர்த்தி ராஜபாட்டு, இளம் வில்வ இள வில்வ இள வில்வ இளங்கொண்ணே, இது போன்ற பெரிய பெரிய ஆட்கள்லாம் இந்த மேடையில் ஏறிருக்காங்க.
வில்வ இளங்கோ, பெரிய பெரிய மேதைகள் வந்து போனக்கூடிய இடம் தான் இந்த இடம்.
ஒன்னே ஒன்று சொல்ல கேளுமா, இந்த நாடகம் என்ன நாடகம் பாது?
என்னப்பா
நாடகம் என்ன நாடகம் இது? இது என்ன நாடகம் நடக்குது?
இது நாடகம்? என்ன நாடகம் கேக்கு?
vallithirumanam nadagam நடக்குது. இந்த வள்ளிதிருமண நாடகத்துல அந்த கதைக்கு இது சம்மந்தம் இருக்கா?
சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுங்க, இருக்குன்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன், இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்ல சொல்ல சொல்லுவாப்பா.
அப்ப அந்த ஆளுக்கு தெரியல, உங்களை சமாளிக்கிறாரு சார்.
நியாயம் என்ன அதான் பேசணும்.
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இருங்க, ஹரிச்சந்திர நாடகம், சத்தியவான் சாவித்திரி, மற்ற கதை நாடகங்கள்லாம் நிறைய இருக்கு.
கொஞ்சம் அவர் நாரதர் தெய்வமாக போயிட்டார். வரிச்சூர் பழனியப்பன் அவரெல்லாம் இருக்காரு, அவர் இறந்து நம்மளுக்கு தெய்வமாக இருக்காரு, அது இருக்கட்டும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஹரிச்சந்திர நாடகம் அப்படின்னா அந்த கதையை மட்டும் தான் பேசணும். சத்தியவான் சாவித்திரினா அதனுடைய கதையை மட்டும் தான் பேசணும். பவளக்கொடினா அதனுடைய கதை, வீரபாண்டிய கட்டபொம்மன் அதனுடைய கதை. இதுதான் உண்மை. ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம்னா எல்லா கதையும் பேசலாம். வள்ளி திருமண நாடகத்துல ஏன் ராமாயணம் மகாபாரதம் அந்த புராணம் உங்க சொந்த புராணம்லாம் ஏன் பேசுறீங்க? ராமாயண வள்ளி திருமண நாடகத்துல முருகனுடைய கதை கந்த புராணத்தை மட்டும் தான் பேசணும். அப்படி பார்த்தா அப்படிதானே பேசணும். அப்ப எல்லா கதையும் கேள்வி கேட்கறீங்கள வந்த உடனே அது என்ன இது என்ன எல்லா விஷயமும் ஆன்மீக விஷயம் எல்லாமே பேசுறீங்கல்ல. ஸ்ரீ வள்ளி திருமண நாடகத்துல மட்டும்தான் எல்லா கதையும் பேசக்கூடிய நாடகம் ஒரே நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம். புரியுதா? பதிலா சொல்லுங்க. முதல் சமாளிக்க கூடாது.
இவம்மா
சம்பளம் வருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வேறு.
எவன் தாரா ஒருமா தெரிஞ்சுக்க முதல்ல.
அவன் தர வாங்குறதுக்கு மொட்டையில மட்டும் வாங்க சொல்லியா முத.
நாடக நான் எல்லா நாடகத்திலும் நடிக்கக்கூடிய ஆளு. இந்த நாடகம் மட்டும் இல்ல, எல்லா கதையும் தெரியும்.
அதுக்குன்னு ஒரு ஆயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம்
தெரியாம யாரும் வரமாட்டாங்க, தெரிஞ்சுக்க முதல்ல, சரியா? என்ன கெட்டது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னா இந்த உலகத்தை எல்லாம் தெரிஞ்சு யார் இருக்கா? கதை தெரியாம வர மாட்டாங்க தெரியுமா?
அதாவது கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவங்க.
நீ கேட்டதுக்கு பதில் தெரியும்.
அப்ப தெரியலன்னு காலில் கும்பிட்டு விழுந்துட்டு போயா.
ஆஹா போமா, உன்ன மாதிரி எத்தனை பொம்பளைய பார்த்தவன்,
எத்தனை பொம்பளை நீங்க போங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க.
உன்ன மாதிரி எத்தனை பொம்பளைய பார்த்தவன்.
ஏ சொல்லியா மொத பதிலா சொல்லியா மொத பதிலா சொல்லியா மொத.
ஒருமா இழுத்து பேச்ச குட்டியால வந்தா ஐயா
கல்லு இருந்த எரிங்கனே எரிங்கனே மூஞ்சி ஒட்டச்சு விடுங்க.
எரிய கல்லு எரிக்க பெரிய பாவையா,
ஆளு பெரிய பெரிய இசைக்காணி இளையராஜா குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நறுக்கி சந்தா. யாராவது பெட்டி வாசிச்சிங்க பெட்டியை நொறுக்கியே முடிவே ராமதாஸ்.
ஏன் பத்து மணிக்கு சொல்லியிருக்கேன் இதே மாதிரி முடிய போகிற நேரத்தில் நொறுக்கு வாயில
பத்து மணிக்கு வந்து நான் கேள்வி கேட்கலையே. சொல்லியா மொத பதிலா சொல்லியா மொத. நே பதில சொல்ல சொல்லுங்கண்ணே, பதில சொல்ல சொல்லுங்கண்ணே.
எனக்கு கதை தெரியும். சரி நான் கேட்கிறேன், நான் பதில சொன்னா இப்ப பந்தய மாடு ஓடுது, எந் ஒருமா எந்த மாடு முன்னாடி ஓடி போய் கொடி வாங்கிட்டு வருதோ அதுதான் பரிசு உண்டா இல்லையா?
ஆ ஆ பந்தய மாடுதான் அப்ப விட போறாங்க, மணி ஆயிடுச்சு.
நான் பதில சொல்றேன், பதில சொல்லிட்டா மானம் தந்துருவியா? ஆ கேட்டியா?
ஒரு
என்னப்ப அதான் சொல்றேன், ஒத்துக்க.
அப்படிங்களா?
ஆ
சரி சரி, நல்லா இருக்கு உங்க பேச்செல்லாம். இப்ப நான் கேட்கிறேன்.
ஆ இந்த வச்சியா அப்படி சொல்லுப்ப. ஆ
ஆட்டி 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 நான் கேட்கிறேன், மான் குட்டி இங்க தான் இருக்கு. நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னாதான் மானை தெரிவேன்னு சொல்லியிருக்கேன். நான் இன்னும் கேள்வியே இப்பதான் ஒரு கேள்வியே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள என்ன இப்ப மானை கொடுக்கணும்?
சரி கேளு.
ஆ கேட்டிருக்கேன், கேட்ட கேள்விக்கு முதல்ல பதிலா சொல்லியா, பதிலா சொல்லுங்க
கேட்ட கேள்வி பதில். அரிச்சந்திரன் ஆண்டது ஐம்பத்தாறு நாடுகள் என்று மகாபாரதத்தினுடைய அடக்கமே ஐம்பத்தாறு தான். இங்கே படித்த வாத்தியார் எத்தனை பேர் இருக்கீங்கல்ல? ஆக அந்த ஐம்பத்தாறு நாடுகள் என்னென்ன அப்படின்னா,
அண்ணே. கொஞ்சம் என்னங்கண்ணே, என்னங்க
ஒண்ணு வேணாம், நான் சொல்றேன், நீ வரல விடு.
வரல.
வேற எப்படி என்னமா
என்னங்கண்ணே என்னங்கண்ணே என்ன என்னங்கண்ணே சொல்லுங்க.
சொல்ற கேளு. தேசம் ஐம்பத்தி ஆறு அப்படின்னா அங்கம், அருணம், அவந்தி, இளந்திரம், யவனம், ஒட்டியம், கரிசம், கலிங்கம், கன்னடம், கன்னாடம், காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போரம், கிராஷ்டிரம், குரு, குடகம், குருகு, குந்தளம், விவிந்தம், கூச்சரம், கேகயம், கேரளம், கொங்கணம், கொல்லம், கோசலம், சகம், சவிரம், சாலபம், சிங்களம், சிந்து, சினம், சூரசேனம், சோனகம், திராவிடம், துளுவம், தெங்கணம், நிடதம், பப்பரம், பல்லவம், பாண்டியம், புளிந்தம், போடம், மகதம், மச்சம், மராடம், மலையாளம், யுகந்தரம், வங்கம், வங்காளம், விதர்ப்பம், தேசம், அயோத்தி சேத்தா தேசம் ஐம்பத்தி ஆறு. போதுமா?
கை தட் கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க.
நான் கதை தெரியும் சொல்றேன்ல.
இருங்க இருங்க. என்னப்பா அப்படி சொல்லிவிட்டீங்க? பொம்பளை பிள்ளைக்கு தான் பேசணும். கொஞ்சம் பாருங்க. வேற ஐம்பத்தாறு தேசம். இருங்க இருங்க. ஐம்பத்தாறு தேசம் பேரை சொன்னார்ல. இப்போ நீங்க கை தட்டுறீங்களே, எனக்கு மட்டும் தான் நீங்க கை தட்டணும். அவருக்கு எது கை தட்டுறீங்க? ஐம்பத்தாறு தேசம் அவர் ஏதாவது ஒரு பேரை சொன்னா நீங்க கை தட்டுறீங்களா? இல்லை கேட்குறேன்.
ஏப்பு
சாமி வந்து இங்க இருக்கக்கூடிய சாமி சக்தி வாய்ந்த தெய்வம். குருநாதர் தானே இருப்பா. குருநாதர் தெய்வம் சக்தி வாய்ந்த சாமி. ஆனா இந்த சாமி இருக்கிறது உண்மையா இருந்தா இங்க வந்திருக்கக்கூடிய ராஜபாட்டை நல்லா வாழ வையின்னு சொல்ல வருவேன் நான். வேற ஒண்ணுமில்ல. அண்ணே கோவிலில் சூடங்கட இருந்தா எடுத்துருவாங்கண்ணே, எடுத்துருவாங்கண்ணே, எடுத்துருவாங்க. இன்னைக்கு வேடு ஒரு தலையில வச்சு கொளுத்தி போடுறேன்.
இல்ல இல்ல இப்படி இப்படி ஏற்பட மாட்டேன். டேய் குருசாமி, ஆள் இப்படி தன் சூடத்தை கொஞ்சம் ஏத்தி விட்டுருவான்.
எரிச்சு பொருத்தி போட்டுருவேன் நானு.
யாருமா கேட்ட கேள்விதான் பதில்.
இரியா, நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய குருநாதர் மீது அந்த இந்த தெய்வத்தின் மீது ஆணையாக நீங்க சொன்ன பதில ஏத்துக்கிறவே முடியாது.
ஏன்?
ஏத்துக்கிற முடியாது, ஏத்துக்கிற முடியாது.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா காரணம் சொல்ல ஏத்துக்கிற முடியாது, ஏத்துக்கிற முடியாது, ஏத்துக்கிற முடியாது, ஏத்துக்கிற முடியாது.
உண்மை இல்லையா? உண்மை இல்ல. அப்ப அருமை சொல்லு,
மறுப்பு சொல்லத்தானே நான் வந்திருக்கேன்.
சொல்லு பாப்பா.
சத்தியமா சொல்றேன், நீங்க சொன்ன பதில ஏத்துக்கிறவே முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
வேற
ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், ஏத்துக்கலாம். சோறா கை தட்டுங்க, நீ கை தட்டுங்க, கை தட்டு.
போறேன்.
நம்ம பிள்ளை தான் கை, நம்ம பிள்ளை கை தட்டுங்க.
யார் கைதட்டாதீங்க. அரிச்சந்திரன் வந்து தன்னுடைய மனைவி,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட வாசிங்கப்பா. ஏ வாசிங்க.
அரிச்சந்திரன் தன்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை அவர் தீண்டியதில்லை. என்ன தந்தாரமின்றி பிரதா நேசிக்காத ஒரு அரிச்சந்திரன்.
பிரதாரத்தை
இது நம்ம நாட்டோட பண்பாடா தான். ஒருவனுக்கு ஒருத்தி தான் நம்ம நாட்டோட பண்பாடு. ஆனா அயல் நாடுகள் அப்படி இல்லை. ஒண்ணுக்கு நாலு தாரம் அஞ்சு வாரம் தாரம் கட்டுவாங்க. தானே உண்மை? நம்ம நாடு ஒருவனுக்கு ஒருத்தி.
தலையில் அடிக்கிறான் பாரு.
இங்க வாமா, நான் ஒரு ஒன்று கேள்வி கேட்கிறேன். நீ பொம்பளை புள்ள சொல்றியான்னு பாப்பா. அப்ப நீங்க மட்டும் கேட்கலாமா?
நான் தான் கேட்கணும், நீங்க நான் தான் கேட்கணும்.
யார் சொன்னா? சரி விடுங்க. வாசியா, நேரம் இல்ல. அடுத்த முறை சந்திச்சா
சரி இருக்கட்டும். ஆக மீண்டும் அடுத்த இந்த பகுதியில் அடுத்த முறை வந்தா நிறைய பேசுவோம். அதனால மானுக்குரிய அடையாளத்தை சொல்லுங்க.
கயாதகானகத்தே நின்றுடாவோ
கயாத
கனகத்தே நின்றுளாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகாய ஆரா
காயாத கனகத்தே நின்றுளாவும் காரிகையே.
ஆ ஆ ஆனா ஆ ஆனா மேயாதமா
இமேயாதமான்
உள்மேவாதமா மேயாதமா
மேயாதமான் புள்மிவாதமாய் மேயாதமான்.
மேவும் காடுக படைந்து நெருச்சந்தனமும் முழுகுங்கு மொழும் கலமங்களிடந்து சுணங்கு படந்த மேயாதமா. காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயிரின் நிகர்களுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவன காணக்குயில் நகர்கொள் உடவது.
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு உள்ளரு போது.
தேனும் பாலும் திணையுமாவும் தின்பதெல்லாம் ஒரு புள்ளது போதும்.
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு உள்ளரு போது மேயாதமா.
தேனும் பாலும் திணையுமாவும் தின்பதெல்லாம் ஒரு புள்ளது போதுமே வாதமாம்.
அடிபருத்து முனி சிரித்து முடி கருத்த அடி பெருத்து முடி சிரித்து முடி கருத்த கொம்புள்ளமா.
அடிபெருத்து சிரித்து குடி கருத்து அடிபெருத்து முடி சிரித்து முடி கருத்து கொம்புள்ளமான்.
சாயாத
சாயாத
கொம்புரல் இருந்தாலோ
கொம்புரண்டு இருந்தாலும்
சாயாத கொம்புரண்டு இருந்தாலோ
கொம்புரண்டு இருந்தாலும்
அது தலை நிமிர்ந்து வாயாத மாக ஆ நா
ஆய்
மாழ்வர கண்ட துண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பொன் போல மேனே
போண்டலில் மேலே.
பொன் போல மேனே துணங்கிட்ட போது அழகிய மாழ்வார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
மாணிக்க மருவி பெண்ணு, மங்கைக்கு மறுபேர் பெண்ணு, கங்கைக்கு மறுபேர் பெண்ணு, பூவுக்கு மறுபேர் பெண்ணு. நம்ம ஆணுக்குரிய அங்கலச்சம் கேட்டா பெண்ணோட அடையாளம். அது என்னோட அடையாளம். அண்ணனை கூப்பிடவா?
மானுக்கு மறுபெயர் பெண்.
அண்ணே
வள்ளி
பொம்பளை, அதாவது பொம்பளை பிள்ளை திருமண நேரமா தொடக்கூடாது, சரியா?
உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
அறிவே இல்லையே.
ஏ உன்னை கட்டிக்கிற போறேன்.
ஏ
என்ன பண்ண? உன்னை கல்யாணம் பண்ணி உன் ஆசை தீர என்ன வேணுமோ வாங்கி கொடுத்து சரி பண்ணிட்டோமா?
என்ன பண்ணி நாயினு. அண்ணே என்னப்பா என்ன?
ஆத்தங்கார ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகாட கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, அவளா இவளா என நினைப்பதென்ன மனசிலே. கிளிப்பிலே கிளிப்பிலே கிளிப்பிலே
அண்ணே அண்ணே
நோக்கு என்ன?
அண்ணே நாரதர் வந்தார் இல்லனே?
ஆ வந்தார் வந்தார் பண்ணாரு.
நாரதர் வந்தாரா? சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு.
சரி. ஆ
முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணத்தை நடத்தி சத்தியம் சத்தியம் என்று சபதம் போட்டு போனாரு.
ஆ சரி.
அடுத்து வேடுவர் வந்தாரு. ஆரக்குடி வல்லரசன். மானை தேடி வந்தே மானை தேடி வந்தேன்னு பெண்ணே உன்னை ஐத்தான் தேடி வந்தேன்னு ஓடிட்டார். ஏதோ ஒரு குறை, எந்த குறை இருந்தாலும் யாரு கடன் இருந்தாலும் முருகனை வணங்கிறோமா?
கந்தன் குறை இருக்கக்கூடாது, மாரி இடம் இருக்கக்கூடாது. வணங்கிருங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வழிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க. கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டே கனவு கண்டே. கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக மனம் படைத்தேன்
மனப்படைத்தேன்
படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, பெண்ணை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வள்ளி வேலனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதையெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன பெற வேண்டும்?
முருக கடவுளே, முருகா, உலக மக்கள், நாட்டு மக்கள் தெய்வான வள்ளி தெய்வயானி வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன். தெய்வயானி வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வான என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டாயிருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
ஆகட்டும். இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
அப்படியே ஆகட்டும் முருகா. கட்டிமாலா.